ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா சார்லஸ் ஜே அண்ணனுடைய ஆபீஸ்ல இருக்கோம். சார்லஸ் ஜே அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
ஏன்னா உங்க ஆபீஸுக்கு வந்த முக்கிய காரணம் என்னன்னா, உங்க அதாவது நீங்க இருக்கிறது வந்து வேலை பார்க்கறது வந்து நம்ம மோசஸ் செல்லதுரனே ஆபீஸ்ல வேலை பார்க்கீங்க. நீங்க ஐஆர்ஓல ஒர்க் பண்றது எனக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும், அப்படித்தானே? இது போக நம்ம மோசஸ் செல்லதுரை அண்ணனுடைய விஸ்டம் லா சேம்பர், அதை பத்தி கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்க. அதுல யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அதனால என்ன ஒரு கேஸ்க்கு நீங்க விஸ்டம் லா சேம்பர் மூலமா யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்க, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
நம்ம விஸ்டம் லா சேம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க சாமானிய மக்கள் முதல் கொண்டு ஹை கிளாஸ் எல்லாருக்குமே, நடுத்தர குடும்பத்தினர் அனைவருக்குமானது நம்ம விஸ்டம் லா சேம்பர்.
ம்
தமிழ்நாடு முழுவதும் பல வழக்குகள், சுப்ரீம் கோர்ட், நம்ம டாக்டர் எம் மோசஸ் செல்லத்துரை அவர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட்.
ம் ம் ம்
பலவிதமான வழக்குகள் உங்களுக்கு அந்தந்த மாவட்டங்களில்
டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயே ம்
கோர்ட்லே உங்களுக்கு என்ன மாதிரி முடிச்சு கொடுக்கணும் அப்படின்றத என்ன பண்ணுவாங்க, கலந்து ஆலோசித்து நியாயமான முறையில் சிவில் கேஸாக இருந்தாலும் ஓகே, கிரிமினல் கேஸு எல்லா கேஸுமே எடுத்து வாதாடி முடிச்சு கொடுப்பாங்க.
ம் சரி, நான் ஒன்று கேட்கேன். நம்ம மோசஸ் செல்லதுரைனே விஸ்டம் லா சேம்பர் மூலமா தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள கோர்ட்ல பிரச்சனை இருந்தாலும் நீங்க பாப்பீங்க?
தாராளமாக
உங்களுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் லாயர்ஸ் இருக்காங்க.
லாயர்ஸ் இருக்காங்க.
Super super super.
அது இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது பெண்கள் அவங்களுக்கு விரோதமான போக்சோ அது எடுக்க மாட்டோம்.
ம் ம் ம்
அப்புறமா வந்து கற்பழிப்பு இந்த மாதிரி வழக்குகள் என்ன பண்ண மாட்டோம்.
ம் ம்
ஒரு அடிதடி பஞ்சாயத்து இது நியாயமா இருக்கு நம்ம சைடு வந்து
இப்போ நீங்க சொல்றது வந்து சரியா புரியாது. அதாவது இப்போ நானே வச்சுக்கோமே, ஒரு பெண்ணுக்கு எதிராக நான் ஏதோ தவறு பண்ணியிருந்தா எனக்கு நீங்க அந்த கேஸ் எடுக்க மாட்டீங்க, அப்படிதானே?
கட்டாயம்
இப்ப நான் தான் ஒரு பெண்ணுக்கு எதிராக தவறு பண்ணியிருக்கேன், ஒரு பெண்ணை ஏதோ தவறா பேசிட்டேன், ஏதோ பண்ணிட்டேன், அப்படி அவங்க கேஸ் கொடுத்துட்டாங்க. அதாவது அந்த பெண்ணு கேஸ் கொடுக்கும் பட்சத்தில் நான் உங்ககிட்ட ஹெல்ப்புக்கு வந்தேன்னா நீங்க அந்த கேஸ் எடுக்க மாட்டீங்க.
எடுக்க மாட்டோம்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
அதே மாதிரி சிறு பிள்ளைகள், ஏன்னா எல்லாமே நம்ம வீட்டு பிள்ளைகள் இல்லைங்களா?
Right right.
அந்த சிறு பிள்ளைகளுக்கு விரோதமான பாலியல் குற்றங்கள் அது அந்த மாதிரி வழக்குகளும் நீங்க எந்த ஒரு அது என்ன ஆஃபரிங் இருந்தாலும் எடுக்க மாட்டோம்.
ம் ம் எடுக்க மாட்டீங்க.
மற்றபடி நீங்க ஒரு செக்கு மோசடி, உங்களை செக்கு கொடுத்து யாராவது ஏமாத்திருக்கலாம், இடத்தகராறு, குடும்ப சொத்துக்கள் மீட்டு தர்றது, இன்னும் பலவிதமான வழக்குகள், கிரிமினல் கேசஸ் எல்லாமே வந்து நம்ம உச்சநீதிமன்ற அட்வொகேட் டாக்டர் எம் மோசஸ் செல்லத்துரை அவர்களின் ஆலோசனைப்படி தமிழ்நாட்டில் உள்ள பல மாவட்டங்களில் வழக்கறிஞர்கள் முடிச்சு கொடுப்பாங்க.
ம் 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 கிரிமினல் கேசஸ். ம் Okay okay.
இப்போ இதோட மெயின் ஆஃபீஸ் வந்து நம்ம சென்னை.
சென்னையில் கோயம்பேடு பக்கத்தில் சின்மயா நகர் அப்படின்ற ஒரு இடம்.
ம்
என்னோட நம்பர் வந்து நீங்கள் போட்டு விடுங்க.
ம்
அப்புறம் நம்மளுக்கு திருநெல்வேலியில் வந்து
உங்களை காண்டாக்ட் பண்ணாலே நீங்கள் கைட் பண்ணுவீங்க.
கைட் பண்ணிடுவோம்.
Okay okay. எந்த வழக்காக இருந்தாலும் உங்களை காண்டாக்ட் பண்ணால் நீங்கள் கைட் பண்ணுவீங்க.
கைட் பண்ணுவோம்.
Super super.
திருநெல்வேலியில் வந்து சேவியர் காலனி, அங்கே வந்து நம்மளுக்கான புது பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு ஒரு மாதாம்மா கோயில் இருக்கும், அதுக்கு பக்கத்து தெரு அங்கே.
ம் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற சேவியர் காலனி. ஆ ஆ ரைட் ரைட். ஆமாம் ஆமாம். ம்
அதே மாதிரி இப்போ சேலத்தில், அடுத்து மதுரையில், இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் அலுவலகங்கள் திறக்கப்பட்டு எப்போவுமே 24 மணி நேரம் ஆஃபீஸ் இருக்கு.
ம் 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 ம். இப்போ சேலத்துலேயும் ஆஃபீஸ் இருக்கு. ஓகே Okay okay.
24 hours உங்களுக்காக இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க குடும்பத்தின் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்காகவும் வேலை செய்ய காத்திருக்கிறோம்.
ம் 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 ம். சரி, கடைசியாக நான் ஒன்று கேட்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ பல பெண்கள் வந்து கணவன்மார்கள் விட்டுட்டு போயிடுறாங்க. இப்போ நம்ம கிறிஸ்டியானிட்டிலேயே இப்போ John Jebaraj பார்த்தீங்கன்னா அவருக்கு கல்யாணம் ஆகி 11 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு அவர் ஒய்ஃபையும் அவருக்கு இருக்கிற ஒரு 5 வயசு மகனையும் விட்டுட்டு போயிட்டார். இந்த மாதிரி நிறைய பெண்களுக்கு கொடுமைகள் நடக்குது. இந்த மாதிரி பெண்கள் உங்களை தொடர்பு கொண்டு கேஸ் ஹெல்ப் பண்ணுங்கன்னா நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்களா?
தாராளமா அந்த பெண்கள் முன் வரணும்.
ம் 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 ம்
ஏன்னா கணவன் மனைவி உறவு சண்டைன்றது கணவனுக்கு விரோதமா பெண்கள் என்ன பண்ண மாட்டாங்க, வழக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
அப்போ அந்த மாதிரி பெண்கள் முன் வர பட்சத்துல தாராளமா வந்து விஸ்டம் லா சேம்பர் வந்து அதுவும் நியாயம் யார் சைடு இருக்கு அதை பார்த்து தான் அந்த வழக்கை எடுப்போம்.
ம் ம்.
நீங்க கிளைண்ட்டு முன்னாடி எங்ககிட்ட வந்துட்டீங்க, அப்ப நான் உங்களுக்காக என்ன பண்றோம் அப்படின்னு மோச செல்லத்துறைன்னா என்ன பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் வாதாட மாட்டாங்க.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ.
நியாயம் யார் பக்கம் இருக்கோ அங்கே இங்கே கவுன்சிலிங் கொடுத்து கூட என்ன பண்ணிடுவாங்க, இந்த கேஸை நாங்கள் எடுக்க மாட்டோங்க அப்படின்னு நியாயத்தின் பக்கம் மட்டும்தான் டாக்டர் எம் மோசஸ் செல்லத்துரை அவர்கள் இருப்பாங்க.
சரி. ம். சரி நண்பர்களே, எந்த பிரச்சனைனாலும் சரி நம்ம சார்லசன் காண்டாக்ட் பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. நண்பர்களே, விஸ்டம் லா சேம்பர் மூலமா சார்லசனே உங்களுக்கு சட்டத்துல என்ன உதவினாலும் பண்ணுவாங்க. Okay friends, bye bye bye.
Thoothukudi village man Keba channel தம்பி அவர்களுக்கும் நன்றி.
ம்
விஸ்டம் லா சேம்பர் மூலமாய் குடும்பத்தின் குடும்ப உறுப்பினர் சார்பாக வாழ்த்துக்கள்.
ம் ஓகே. இது உங்கள் Thoothukudi Village Man Keba.